பெரியார் பேசியதை விடவா அமைச்சர் பொன்முடி பேசிவிட்டார் என சர்ச்சைக்குரிய கருத்தை கூறியுள்ள காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் KS அழகிரி, தினம் தினம் பொன்முடிக்கு தண்டனை கொடுக்க முடியுமா என பேசியுள்ளார். பழனி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த KS அழகிரி தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் இக்கருத்தை கூறியுள்ளார்.
அவர் ஒரு காலத்துல மேடை பேச்சாளராக, பட்டிமன்ற பேச்சாளராக இருந்தார். அப்ப அவர் எது வேணாலும் பேசலாம். ஆனா இப்பொழுது ஒரு பொறுப்பான அரசியல் கட்சியில அவர் அமைச்சராகவும் இருக்கிறார். எந்த விதத்திலும் இல்லாம. ஆனா இதை இவ்வளவு பெருசுபடுத்துறாங்க பாருங்க, அதுதான் அநியாயம். நான் என்ன கேட்கிறேன், பெரியார் பேசாத அவர் பேசிட்டார். தயவு செஞ்சு பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க ரீகால் பண்ணி பாருங்க. பெரியார் பேசாததை என்ன பேசிட்டாரு. அடுத்தது, இதை கூட ஒரு அரசாங்க மேடையில அவர் பேசல, ஒரு திராவிடர் கழக மேடையில அவர் பேசியிருக்கார். நான் திரும்பவும் சொல்றேன், நான் நியாயப்படுத்தல, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆஸ் ஏ காங்கிரஸ் மேன் எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஆனாலும் அதற்காக அவர் உடனடியாக தண்டிக்கப்பட்டிருக்கிறார். முதல் கருத்து கனிமொழியிடமிருந்து வந்திருக்கிறது. முதல் கருத்து நீங்க எதிர்கட்சி கூட சொல்ல, எதிர்கட்சியெல்லாம் சொல்றதுக்கு முன்னே அவங்க கண்டிச்சுட்டாங்க. உடனடியாக முதலமைச்சர் அவருடைய பொறுப்புகளை மாற்றியிருக்கிறார். ஆனா அதன் பிறகு நீங்க அவரை குறி வைக்கிறதுங்கிறது தேர்தலை மனசுல வச்சு இதை நீங்க தப்பா செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க. பெரியார் பேசுறதெல்லாம் நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது, அதை கேட்டது, சிலாகிச்சது. அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. பெரியார் யார் ஆதரிச்சாரோ அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சது. பெரியார் சொன்னதெல்லாம் நம்ம திரும்ப ரீகால் பண்ண முடியுமா? சொல்ல முடியுமா? அது என்ன பொன்முடியை மட்டும் இவ்வளவு குறி வைக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கிறது? ஒரு தண்டனை கொடுத்தாச்சு, ஒரு குற்றத்திற்கு ஒரு தண்டனை தான்.
அமைச்சர் பதவி எடுக்கணும்.
ஏன் எடுக்கணுங்கிற, அதான் கட்சி பதவியில இருந்து எடுத்தாச்சு. அப்புறம் எல்லாத்துல இருந்து எடுத்தீங்கன்னா அப்புறம் இன்னும் நாலு கூட்டம் போட்டு அவர் பேசுறாரு, அப்ப என்ன செய்வீங்க? நான் என்ன சொல்றேன்னா, ஜனதா நீங்க வந்துங்க தடை செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளே பிரச்சாரம் செய்கிற தன்மையெல்லாம் இருக்குது. நீங்க நமக்கு அது ஏற்புடையது அல்ல. பொன்முடி பேசியதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை. தனிப்பட்ட முறையில நான் ஏற்றுக்கொள்ள, எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அதற்கு அவருக்கு தண்டனை கொடுத்தாச்சு. நன்றாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு செயலுக்கு ஒரு முறைதான் தண்டனை கொடுக்கலாம். தினம் தினம் கூப்பிட்டா தண்டனை கொடுப்பீங்க, தினம் தினமா அதை பத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க.
அப்படின்னா நீங்க வந்து கோயில்கள்ல இருக்கிற சிற்பங்கள் இருக்கிறது அதெல்லாம் என்ன செய்யறது? நீங்க வந்து ஒரிசாவுல சூரியன் கோயிலுக்கு போய் பாருங்க, அது நியாயமா? அது மாதிரி சிற்பத்தை அனுமதிக்கலாமா? ரோட்ல ஒருத்தவர் அது மாதிரி சிற்பம் படம் வரைஞ்சு வச்சு காட்சிக்கு வச்சாருன்னா விட்டுருவாங்களா? இந்த விவாதத்துக்குள்ளார போகக்கூடாது. அவர் செஞ்சது தப்பு, பேசியிருக்க வேண்டாம். அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு, அவர் அரசாங்க மேடையில பேசல, அவர் வேற ஒரு மேடையில பேசிட்டாரு. ஆனாலும் கண்டிக்கத்தக்கது, கண்டிக்கப்பட்டிருக்கிறார், தண்டிக்கப்பட்டிருக்கிறார். அதோட அதை விட்டுறதுதான்
சார், இப்ப சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து மனித கழிவு வீசப்பட்டது இதுக்கு வந்து செல்வ பெருந்தகைக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க சார்.
சார். தொடர்பு இருக்குன்னு யாரை பத்தி வேணாலும் சொல்லலாம். சவுக்கு சங்கர் விஷயத்துல எங்களுடைய கருத்து இதுதான், கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி அதை கண்டிக்கிறது, நாங்க அதை ஏத்துக்கல. ஆனா நீங்க அவருக்கும் தொடர்பு இருக்கு, எனக்கும் தொடர்பு இருக்கு, இவருக்கும் தொடர்பு இருக்குங்கன்னா எதை வச்சு சொல்றீங்க?
அந்த வழக்கறிஞர் அவரோட கூட இருக்கிறதுனால.
இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம், எவ்வளவோ பேர் தான். நீங்க வந்துங்க மக்கள் எல்லாம் நம்மகிட்ட வந்து மாலை போடுறாங்க, நம்மளை பார்த்து துட்டு போடுறாங்க, கை கூட கொடுக்குறோம், எவ்வளவு பேரை நமக்கு தெரியுது. எனவே நான் என்ன சொல்றேன்னா, கண்டிக்கத்தக்கது. சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்த நிகழ்வை நாம் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் வந்து அவர் அநாகரிகமாக பேசக்கூடிய ஒரு சவுக்கு சங்கர், அநாகரிகத்தினுடைய உச்சகட்டம் அது. ஆனாலும் அதற்கான தண்டனை அது வரல, நம்ம அதை ஏத்துக்கல. ஆனா அதற்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம், எப்படி சொல்றீங்க? அப்படி இருந்தா போட்டு நீங்க நிரூபிங்க.